Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சீதாப்பழம் ரொம்ப பிடிக்குமா? இந்த பிரச்சனை இருந்தால் இனி தொடாதீங்க. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்கலாம் சீதாப்பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையான இனிப்பு சுவை, கிரீமியான சதை பகுதி, விட்டமின் சி, பொட்டாசியம் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சீதாப்பழம் நம்மள பலரோட விருப்பமான பழமா இருக்கு. இதோட சீசனுக்காக காத்திருந்து வாங்கி ஆசையா சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆரோக்கியத்துக்கு உகந்தது அப்படின்னு இந்த சீதாப்பழத்தை சொன்னாலும் எந்த ஒரு உணவை போலவே இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா சில பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சீதாப்பழத்தை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா எச்சரிக்கையோடு இருக்கணும். சீதாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்றதுனால உண்டாகக்கூடிய ஆபத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் அதை தவிர்க்க வேண்டியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், ஒவ்வாமை எதிர்வினைகள். பொதுவாக சீதாப்பழம் பாதுகாப்பானது அப்படின்னாலும் கூட சிலருக்கு இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அரிப்பு, தடிப்புகள், வீக்கம் இது மாதிரியான ஒவ்வாமை எதிர்வினைகள் ஏற்படலாம். இந்த அறிகுறிகள் பெரும்பாலும் சில பழங்களோட என்சைம்களால உணர்திறன் கொண்ட நபர்களிடம்தான் ஏற்படுது. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அசௌகரியமா உணர்ந்தா கடுமையான ஒவ்வாமை எதிர்வினைகளை தடுக்கிறதுக்கு அதிகமாக நீங்கள் சீத்தாப்பழம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிருங்க. ஒவ்வாமை பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் சீத்தாப்பழத்தை தொடாதீங்க. செகண்ட் ஒன், செரிமான பிரச்சனைகள். சீத்தாப்பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமானத்துக்கும் குடல் ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இருந்தாலும் அதிகப்படியான நார்ச்சத்தை சாப்பிட்றது வயிறு உப்புசம், வாயு, வயிற்றுப்போக்குக்கு கூட வழிவகுத்துரும். இதை நான் சொல்லலைங்க, என்சிபிஐ ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே நேரத்தில் அதிக அளவு சீத்தா பழங்களை சாப்பிட்றது செரிமானத்தை மெதுவாக்கி வயிற்று வலியை ஏற்படுத்தும். சீத்தாப்பழத்தோட முழுமையான நன்மைகளை பெறுறதுக்கு குறைந்த அளவில் அதை சாப்பிட்றது நல்லது. தேர்ட் ஒன், குமட்டல் மற்றும் வயிற்று அசௌகரியம். சீத்தாப்பழத்துல இரும்பு சத்து இருக்கு. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. இருந்தாலும் அதிகப்படியான இரும்பு சத்து குறிப்பாக உணர்திறன் வாய்ந்த செரிமான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு குமட்டல், மலச்சிக்கல், வயிற்று வலிக்கு வழிவகுத்துரும். பக்க விளைவுகளை தடுக்கிறதுக்கு நீங்க சீத்தாப்பழத்தை அளவோட எடுத்துக்கலாம். ஃபோர்த் ஒன், இரத்த அழுத்தம், நரம்பு ஆரோக்கியத்துல தாக்கம். இந்த பழத்துல அனோனாசின் அப்படிங்கிற ஒரு இயற்கையான கலவை இருக்கு. இதை நம்ம அதிகமாக சாப்பிட்றப்ப நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். உயர் ரத்த அழுத்தம், நரம்பியல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதிக சீத்தாப்பழத்தை சாப்பிட்றது ரத்த அழுத்தத்துல திடீர் சரிவு, தலை சுற்றல், கண்களில் நீர் வடிதல் இது மாதிரியான பிரச்சனைகளை கூட ஏற்படுத்திரும்.
ஃபிஃப்த் ஒன், வெப்பநிலை குறைவு. சீதாப்பழம் குளிரூட்டுற பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்கு. இது உடலோட வெப்பநிலையை குறைக்கலாம். குளிர்காலங்களில் சீதாப்பழம் சாப்பிட்றது சளி, இருமல் பிடிக்கிறதுக்கான அபாயத்தை அதிகரிச்சிடும். சீதாப்பழத்தை கொஞ்சமாக சாப்பிட்றது, சூடான உணவுகளோட சேர்த்து சாப்பிட்றது அதோட குளிரூட்டும் விளைவுகளை சமப்படுத்த உதவும். சிக்ஸ்த்து ஒன், எடை அதிகரிப்பு. சீதாப்பழம் இயற்கையாகவே இனிமையானதாக இருந்தாலும் கூட இதில் அதிக கலோரிகள் இருக்கு. சீதாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்றது, குறிப்பாக நீங்கள் உடலோட செயல்பாடு மூலமாக கலோரிகளை எரிக்காட்டினா எடை அதிகரிக்க காரணமாக அது அமைஞ்சிரும். எடையை கட்டுக்குள்ளார வைக்கிறதுக்கு விரும்புகிறவங்க இந்த சீதாப்பழத்தை எப்பயாவது எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்களும் நீரிழிவு நோயாளிகளும் சீதாப்பழத்தை சாப்பிடலாமான்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கர்ப்பிணி பெண்கள் சீதாப்பழத்தை உணவுல சேர்க்கறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எடுத்துக்கிறது நல்லது. அதே போல நீரிழிவு நோயாளிகள் சீதாப்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கணும். இந்த பழத்துல இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரை இருக்குல்ல, அது ரத்த குளுக்கோஸ் அளவை அதிகரிக்க கூட செஞ்சிடலாம். குறிப்பு, சீதாப்பழத்தோட விதைகள் ஆபத்தானது. பழத்தோட சதை பகுதி பாதுகாப்பானதை ஓட்டம் அளிக்கிறது அப்படின்னாலும் கூட இதோட விதைகள் நச்சுத்தன்மை கொண்டதா இருக்கு. ஒருபோதும் இதை சாப்பிடக்கூடாது. விதைகளை மென்னோ விழுங்குனாலோ அதுல இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் விஷமா மாறி வயிற்றுல எரிச்சலை ஏற்படுத்திடும். இந்த வீடியோல யாரெல்லாம் சீத்தாப்பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி சீத்தாப்பழத்தை அளவோட மட்டும் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.